ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் நூற்றி ஏழு, போதனா நாள் இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை. சாதகன் யாத்திரை செய்வதும் கூட்டத்தில் சேர்ந்திருப்பதும் இருந்த நிம்மதியை கெடுக்கும். பிறர் நிந்தை கூடாது. யாத்திரையில் அந்நிய ஊரில் பணத்துடன் போகும்போது பேலன்ஸ் ஆஃப் மைண்ட் இருந்தது என்பது எதிர்பார்க்க கூடியதன்று. யாராவது கூட்டிச் சென்றால் சரி, பாதிக்கப்படாமல் இருக்கலாம். ஒரு சாது ரயிலில் முதல் வகுப்பில் பிரயாணம் செய்தார். ஒரு ஜங்ஷனில் வண்டி மாறி ஏற வேண்டி இருந்தது. ரயில் லேட்டாக போய் சேர்ந்ததால் அடுத்த ரயிலில் அவசரப்பட்டு ஏறிவிட்டார். பெட்டி படுக்கை எடுக்கவில்லை. ரயில் புறப்பட்டு விட்டது. இருக்கும் பணம் பெட்டிக்குள். அவர் மனம் பாதிக்கப்படுமா இல்லையா? நமக்கு அபிமானம் இருக்கும் விவேகானந்தர் போன்றவர் யாத்திரை செய்தால் குற்றமாகாது. நிம்மதி சம்பாதித்தவர். பிறகு சுற்றலாம் எனலாம். ஆனால் சர்வாரம்ப பரித்தியாகி புது புது ஊரில் புது புது ப்ரோக்ராம்ஸ் வைத்து சுற்றும் மற்றவரை பேலன்ஸ் ஆஃப் மைண்ட் உள்ளவர்தான் என்று நாம் நம்ப முடியுமா? யாத்திரையில் ஆத்திரம் வந்தே தீரும், பேலன்ஸ் கெடும், புதிய புதிய நோக்கும் செயலும் வரும். சர்வாரம்ப பரித்தியாகி என்பதற்கு முரணானதே பரிவிராஜாச்சாரியக்கு ஆச்சாரியருக்கு அல்ல இது. ஓம் சாந்தி சாந்தி.